வணக்கம், Chris land promoter. Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் டவுன்ல இருந்து நேராக பறக்கை பறக்கை ஊர் பக்கத்தில் அருகில் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நாலு சென்ட் வீட்டு மனை, நாலு சென்ட் வீட்டு மனை மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை பதினாறு அடி பாதை. இந்த வீட்டு மனைக்கு நேர் எதிர்த்தாலே உங்களுக்கு வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு தெற்கு பக்கமும் வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை பேக் சைடில் பார்க்கும்போது அதுலேயும் வீடு இருக்குது. உங்களுக்கு சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்ச இடம் தான். உங்களுக்கு ஒரு சென்ட் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பறக்கை பகுதியிலெல்லாம் ஒரு சென்ட் பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம் வந்துட்டு நமக்கு பறக்கையிலேருந்து அடுத்த ஊரில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பறக்கையிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு ஒரு அப்ரூவ்டு பிளாட்டு தான் இது. இது ஒரு அப்ரூவ்டு பிளாட்டு தான். மேற்கு பார்த்து இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ், நாற்பத்தி எட்டு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல சதுரமான பிளாட்டு மாதிரி தான் வருது. சைட்லலாம் வீடு இருக்குது. உடனே நம்ம வீடு கட்டலாம். குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கி வீடு கட்டணும்னா நீங்கள் வீடு கட்டலாம். பாருங்கள், நம்ம கிளியராக எடுத்துக்கணும். இந்த காம்பவுண்டு அளவுக்கு தான் நமக்கு வரும். பேக் சைடில் இந்த காம்பவுண்டு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் வரும். ரெண்டு தென்னை மரம் நிற்கிது. ஏத்தால பாருங்கள், எல்லாமே வீடுகள் தான். வரிசையாக வீடு தான் இருக்குது. நம்மளும் வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம். ஒரு சென்ட் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.